சோபகிருது வருடம் மார்கழி மாதம் 10ஆம் திருநாள் 26.12.2023 செவ்வாய்க்கிழமை. ஸ்ரீ ஆண்டாள் தாயார் அருளிய திருப்பாவை பாடல் 10.
நூற்று சுவர்க்கும் புகுகின்ற அம்மனாய் மாற்றமும் தாராரோ வாசல் திறவாதார். நோற்று சுவர்க்கம் புகுகின்ற அம்மனாய் மாற்றமும் தாராரோ வாசல் திறவாதார். நாற்ற துழாய் முடி நாராயணன் நம்மால், நாற்ற துழாய் முடி நாராயணன் நம்மால் போற்ற பறை தரும் புண்ணிய நாள் பண்டோரு நாள் கூற்றத்தின் வாய் வீழ்ந்த கும்பகரணனும், கூற்றத்தின் வாய் வீழ்ந்த கும்பகரணனும் தோற்றும் உனக்கே பெருந்துயில்தான் தந்தானோ, தோற்றும் உனக்கே பெருந்துயில்தான் தந்தானோ.
ஆற்ற அனந்தல்
உடையாயருங்கலமே
ஆற்ற அனந்தல்
உடையாயருங்கலமே தேற்றமை வந்து திருவேலோர் எம்பாவாய், தேற்றமை வந்து திருவேலோர் எம்பாவாய். நோற்று சுவர்க்கும்.
ஓம் நமோ நாராயணாய. இன்று மார்கழி மாதத்தின் 10ஆம் நாள் முதல் 9 பாடலிலே ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் அவர்கள் பாவை நோன்பு நோற்பதன் பற்பல பலன்களையும் அந்த பரந்தாமனையும் பாடி உலக இன்பங்களையெல்லாம் துய்ப்பதற்கு அந்த பெண்ணை தனது தோழியை எழுப்புகிறாள். பற்பல விஷயங்களை கூறி வந்த ஆண்டாள் நாச்சியார் அவர்கள் 10ஆம் நாளிலே அந்த பெண்ணை உறங்கியவள் விழித்து எழுந்து விட்டாள் என்பது தெரிந்துவிட்டது. அவள் வெளியே வருவதற்கு தயக்கத்திலேயோ அல்லது இந்த பாடலுடைய இனிமையிலேயோ மெய்மறந்து வீட்டினுள்ளேயே முடங்கிவிட்டாள் என்பது தெரிந்து போய்விட்டது. அவளை எப்படியாவது வெளியே இழுக்க வேண்டும் என்று சற்றே இந்த பாடலில் கோபம் கொள்கிறார்.
முதலில் பாடலை பார்ப்போம். நோற்று சுவர்க்கம் புகுகின்ற அம்மனாய் மாற்றமும் தராரோ வாசல் திறவாதார். நாற்றத் துழாய்முடி நாராயணன் நம்மால் போற்றப் பறைதரும் புண்ணியனால் பண்டொரு நாள் கூற்றத்தின் வாய்வீழ்ந்த கும்பகர்ணனும் தோற்றும் உனக்கே பெருந்துயில்தான் தந்தானோ. ஆற்ற அனந்தல் உடையாய் அருங்கலமே தேற்றமாய் வந்து திரவேலோர் எம்பாவாய். இந்த பாடலுடைய பொருள் பார்ப்போம். முற்பிறவியில் எம்பெருமான் நாராயணனை எண்ணி நோன்பிருந்ததன் பயனாக இப்போது சொர்க்கம் போல் சுகத்தை அனுபவிக்கின்ற பெண்ணே, உன் இல்லக்கதவை திறக்கவிட்டாலும் பரவாயில்லை, பேசவும் மாட்டாயோ? நறுமணம் வீசும் துளசியை தலையில் அணிந்த நாராயணனை நாம் போற்றி பாடினால் அவன் நம் நோன்புக்குரிய பலனை உடனே தருவான். முன்னொரு காலத்தில் கும்பகர்ணனை தூக்கத்திற்கு உதாரணமாக சொன்னார்கள். நீ அவனையும் தோற்கடித்து விடுவாய் போல் தெரிகிறது. சோம்பலின் இருப்பிடமே, கிடைத்தற்கரிய அணிகலனே, தடுமாற்றம் இல்லாமல் கதவை திறந்து வெளியே வா. இதுதான் இந்த பாடலுடைய பொருள். நாம் எப்பொழுதுமே பார்த்தால் இந்த கோயில் திருவிழா இந்த மாதிரி இடங்கள்ல முண்டி அடித்து நம்ம முன்னே நிற்கிறதுக்கு முயற்சி பண்ணுவோம், முண்டி எடுத்து நிற்கவும் செய்வோம். இந்த சுயநலம் நம்மோடு மற்றவர்களும் சேர்ந்து பார்க்க வேண்டும் என அவர்களுக்கு இடம் கொடுத்தால் அது பொதுநலம். இந்த இடத்திலே கூடி கொடுத்த சுடற்கொடியால் ஆண் மட்டுமின்றி எல்லோரும் இறைவனை அடைய வேண்டும் என்று அழைக்கிறார்கள். அதை காண்பதற்கு நாமும் புறப்படுவோமா? ஓம் நமோ நாராயணாய நமக.